நமது இயற்கை சூழலின் மறைமுக காவலர்கள் வௌவால்களின் முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மரங்களில் தலைகீழாக தொங்கும், இரவில் அதிசய ஒளியை எழுப்பி எதிர்வினை பெறும் இந்த வௌவால்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலருக்கும் மர்மமான மற்றது ஓரளவு பயமூட்டும் உயிரினமாகவே தோன்றும். ஆனால் அவை இயற்கையின் சூழலின் மறைமுக காவலர்கள் என்பது நம்மள பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு தான் சொல்லணும். பூச்சிகளை கட்டுப்படுத்தும் நிபுணர்கள், அதாவது வௌவால்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் திறமையான பூச்சிகளை சாப்பிடும் உயிரினமாக இருக்கிறது. ஒரே வௌவால் ஒரு இரவில் நூற்றுக்கணக்கான கொசு, எறும்பு, புழுக்கள் மற்றது வேளாண்மைக்கு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை உண்ணக்கூடியதா. இதனால் விவசாய நிலங்களில் வேதி பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் அளவு குறைக்கப்பட்டுள்ளதுடன் இயற்கையான பூச்சி கட்டுப்பாடும் ஏற்படுகிறதுன்னே சொல்லலாம். மலர்களை தூவும் தூதுவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல வௌவால்கள் பார்த்தீங்கன்னா அதாவது மலர்களின் மீது இருக்கக்கூடிய தேனை அருந்தும் போதே அவற்றை தூவுகின்றதாம். இந்த தூவல் செயல்முறையின் மூலம் மாவு பழம், வாழைப்பழம் மற்றது பார்த்தீங்கன்னா அகேவ் போன்ற பயிர்கள் சரிவர வளர முடிகிறதாம். வௌவால்கள் இல்லைன்னு சொன்னால் இந்த பயிர்களின் இன வளர்ச்சி பாதிக்கப்படும் என்பது உண்மையாக இருக்கிறது. மற்றது விதைகளை பரப்பும் வீரர்கள்னு சொல்லப்படுகிறதா. பழங்களை உண்ணும் வௌவால்கள் பார்த்தீங்கன்னா அதன் விதைகளை உடல்ல சேர்த்து கொண்டும் பரப்பதோடு மட்டுமல்லாமல் சிக்கலான காடுகள்லையும் வீசி எறிகிறதா. குறிப்பாக அழிந்த காடுகளில் புது மரங்கள் வளர இந்த விதை பரப்புதல் மிகவும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். இவை காடுகளை மீள சீரமைக்கும் இயற்கை புனரமைப்பாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மருந்தியல் விஞ்ஞானத்திற்கு மாபெரும் பங்களிப்பாக இருக்கிறதாம். வௌவால்களின் உடல் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு எதிரான தற்காப்பு செயல்கள் மற்றும் இரத்த உறைதல் எதிர்ப்பு பண்புகள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆராய்ச்சிக்கு புதிய வழிகளை திறக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு சமநிலை தரும் சக்தி, அதாவது வௌவால்கள் இயற்கை சுழற்சி முறையின் ஒரு அத்தியாவசிய சங்கிலின்னு சொல்லலாம். அதாவது பூச்சி, மரம், மலர், மனிதன் எனும் சூழலியல் வலையில இவை ஒரு மத்திய பாலமாக செயல்படுகிறதா. அவை இல்லாமல் சுற்றுச்சூழல்ல கவலைக்கிடமான ஒரு இடைவெளிகளை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். வௌவால்கள் பார்த்தீங்கன்னா இரவில் மட்டுமே இயங்கும் ஒரே பறக்கும் பாலூட்டிய வகையை சேர்ந்தது. அதனுடைய இரவு இயல்பால் தான் பிரபலமானவைன்னே சொல்லலாம். அதாவது பார்வை துல்லியம் குறைவாக இருந்தாலும் ஒளி அலைகளை அனுப்பி எதிர்பொருட்களின் இடம், தொலைவு, வடிவம் ஆகியவற்றை கண்டுபிடிக்கும் நுண்ணறிவு கொண்டவையாகத்தான் இருக்கிறதா. சில வௌவால்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள், சில பூச்சிகள், சில மீன்கள், சிலது தாவர ரசம் இவற்றை சாப்பிடுகிறதா.
சிறிய வௌவால்கள் கூட 30 ஆண்டுகளுக்கு மேலாக வாழுமாம். இது ஒரு அதிசய சாதனை என்று தான் சொல்லணும். இயற்கை தரும் பல ஆச்சரியங்களை வௌவால்கள் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதிகமாக வெளிச்சத்திற்கு வராத பங்களிப்பாளராக வந்து வௌவால்கள் இருக்கிறதுனே சொல்லலாம். இவை வந்து மரபணு ஆராய்ச்சி முதல் வேளாண் பாதுகாப்பு அதுவரை வந்து பூச்சி கட்டுப்பாடு முதல் மருந்தியல் கண்டுபிடிப்பு வரை பூமிக்கு பார்த்தீங்கன்னா பயனுள்ள ஒரு மறைமுக சூழலியல் காவலரே என்பதை வந்து புரிந்து கொள்ளணும். அதாவது இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.